ஓம் நம சிவாய. இன்று நான் ஒரு அற்புதமான கோவிலை உங்களுக்கு காட்டப் போகின்றேன். அதை பற்றி சொல்லப் போகின்றேன். இது உலக அதிசயமான ஒரு கோவில் என்றே சொல்லலாம். தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றது. எப்பேற்பட்ட ஆச்சரியங்கள் இந்த கோவிலிலே இருக்கின்றதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். அதற்கு முன் சாயி சரணம் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்பது சித்ரா பாலசுப்ரமணியன். இது என்னுடைய இருநூத்தி ஐம்பதாவது ஆன்மீக வீடியோ. தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தந்தால் நான் இன்னும் நிறைய கோயில்களை உங்களுக்கு காட்ட முடியும். அதனுடைய சிறப்பு அம்சங்களை நான் எடுத்து கூற முடியும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தவுடன் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அனுபவித்த இந்த ஆன்மீக மகிழ்வினை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது கோவிலை பற்றி பார்க்கலாம், போகலாமா? இது ஒரு ஆச்சரியமான கோவில் என்று சொன்னேன் அல்லவா? என்ன ஆச்சரியம்? முதல் ஆச்சரியமே ஒரு பெரிய ஆச்சரியம். chandragrahanam என்றாலும் சரி, suryagrahanam என்றாலும் சரி, தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கும் அத்தனை சைவ மற்றும் வைணவ கோவில்கள் எல்லாமே மூடப்பட்டுவிடும். நம்ம எல்லோருக்குமே தெரியும், chandragrahanam சூரிய கிரகணத்தில் கோவில்களை திறக்க மாட்டார்கள். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும் chandragrahanam சூரிய கிரகணம் இரண்டு நேரத்திலும் அவர்கள் திறந்து வைத்திருப்பார்கள். சுவாமிக்கு விசேஷமான அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்யப்படும். ஏனென்றால் எல்லா கோவிலும் மூடிவிட்டால் மக்களை யார் காப்பாற்றுவார்கள்? இந்த கோவிலிலே இருக்கும் சிவபெருமான் உலகத்தையே காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான கோவில் அது. ஆச்சரியமாக இருக்கின்றது அல்லவா? இப்படியே நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கோவில் திருவாரூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்திலும் மற்றும் மாயவரத்திலிருந்து, அதாவது மயிலாடுதுறையிலிருந்து நாற்பத்தி ஓராவது கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. ஆனால் இது ஒரு கிராமம் போலத்தான் இருக்கும். ஆனால் உலகத்திலே எந்த கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு இங்கே இருக்கின்றது. நாம் எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமானுக்கு வாகனம் ரிஷப வாகனம் என்று நாம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான் அல்லவா? ஆனால் இங்கே தீர்த்தவாரி சமயத்திலேயே சிவபெருமான் யமன் வாகனத்திலே வருகின்றார், வந்து தரிசனம் கொடுக்கின்றார். எப்பேற்பட்ட ஒரு விசேஷம் அல்லவா? அதனால் யார் யாருக்கெல்லாம் யம பயம் இருக்கின்றதோ, யார் யாருக்கெல்லாம் மரண பயம் இருக்கின்றதோ, அவர்களெல்லாம் இந்த ஸ்தலத்திற்கு வந்தால் அவர்களுக்கு பூரண ஆயுள் கிடைக்கின்றது. இத்தலத்திலே யமனுக்கும் மற்றும் சித்திரகுப்தனுக்கும் சேர்ந்து தனி சன்னதி உள்ளது. இங்கே இருக்கும் யமனை நீங்கள் வேண்டிக் கொண்டால் யம பயம் என்பதே கிடையாது. அது மட்டுமல்ல, ஒரு முறை கங்காதேவி என்ன செய்கின்றால், சிவபெருமானிடத்திலே வந்து உலகத்திலே பாவம் செய்தவர்கள் அனைவரும் என்னிடத்திலே வந்து ஸ்நானம் செய்கின்றார்கள், அவர்களுடைய பாவம் போய்விடுகின்றது, ஆனால் எனக்கு அவர்களுடைய எல்லா பாவமும் வந்து சேர்கின்றதே, என் பாவத்தை நான் எப்படி தொலைப்பேன் என்று சிவபெருமானிடம் கேட்பதற்கு சிவபெருமான் பதில் சொல்கின்றார், நீ இத்தலத்திற்கு வா, இங்கிருக்கும் குளத்திலே குளி, அது குப்த கங்கை என்று அழைக்கப்படுகின்றது, குளித்தால் உன் பாவமும் போகும் என்று சொல்கின்றார். இப்படி கங்கையின் பாவத்தையே போக்கிய இத்தல குளத்திற்கு வந்து நாம் வந்து குளித்தால் நம் பாவம் போகாமலா போயிடும். அது மட்டுமல்ல, சகல சௌபாக்கியமும் வந்து சேரும் என்பதுதான் உண்மை. இப்படி நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். அடுத்ததாக இன்னும் சொல்கின்றேன், இத்தலத்திலே ராகுவும் கேதுவும் சேர்ந்து ஒரே உருவமாக இருக்கின்றார். அப்படி ஒரு விசேஷம் இக்கோவிலிலே உள்ளது. இப்பேற்பட்ட இந்த கோவிலில் இருக்கும் இந்த கோவிலில் இருக்கும் ராஜகோபுரம் நூற்றி பத்து அடிகளை உடையது. இதை ராஜேந்திர சோழன் கட்டு கட்டுவித்தான் என்பது ஒரு தனி கூடுதல் செய்தி. இத்தலத்து இறைவி, அதாவது அம்மன் பெயர் மங்கள நாயகி. அது மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பு, சூரியன் தான் இழந்த ஒளியை இத்தலத்திற்கு வந்து திரும்ப பெற்றான். எப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம் அல்லவா? இன்னொன்றும் செல்கின்றேன், இது கடைசி என்று கூட சொல்ல முடியாது, நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இத்தல இறைவனுக்கு மட்டும்தான், மூலவருக்கு மட்டும்தான் உலகிலேயே ஆரத்தி எடுக்கும்போது, அதுவும் தினம் மாலை ஐந்து மணிக்கு தினம் மாலை ஐந்து மணிக்கு ஆரத்தி எடுக்கும்போது சிவபெருமானின் முன்னும் ஆரத்தி எடுக்கின்றார்கள். பின் அதன் பிறகு ஆரத்தி எடுத்து முடித்த பிறகு சிவபெருமானின் மூலவருக்கு பின்னாடி செல்கின்றார்கள். அங்கும் ஒரு முறை ஆரத்தி எடுக்கப்படுகின்றது என்பது ஒரு விசேஷம். வேறு எந்த கோவிலிலுமே கிடையாது. மூலவருக்கு முன்னும் மற்றும் மூலவருக்கு பின்னாடி சென்று அங்கும் ஆரத்தி எடுக்கின்றார்கள். ஏனென்றால் பிரளய காலத்தின் போது இக்கோவிலானது மேற்கு நோக்கி இருந்தது. பிரளயத்திற்கு பின் கிழக்கு ஆக அது மாறிவிட்டது. அதனால் இறைவனுக்கு முன்னும் மற்றும் பின்னும் மாலை ஐந்து மணிக்கு ஆரத்தி எடுக்கின்றார்கள் என்பது கூடுதல் சிறப்பு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவிலின் பெயர் வாஞ்சிநாத சுவாமி கோவில். இருப்பிடம் ஸ்ரீவாஞ்சியம், திருவாரூர் மாவட்டம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நானும் உங்களுக்கு ஆன்மீகத்தை அள்ளி கொடுக்கின்றேன். வணக்கம்.